ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய வீடியோ சேனலில் இன்றைக்கி இசான் தர்ஷன் சேனலில் ரோஸ் ரோஸ் இதுதான் போட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் ரோஸ் பூ பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். என்னுடைய ஓல்டு ஐடி மிஸ் ஆகிட்டு அதனால் நான் இதில் போட்டிருக்கேன். யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா Dharshan vlogல நம்மளுடைய செடியை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன்னீர் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நேற்றுக்கும் இதேமாதிரி ஒன்று விரிஞ்சிருந்தது, அதை நான் பறிச்சிட்டேன். இந்த ஒரு வெள்ளை ரோஸும் பூத்துருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா எப்படின்னு இருக்குது. கொஞ்சம் மேலாக இருக்குது. நீங்கள் வரேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த பூமி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் உள்ள மொட்டு வந்து விரிஞ்சிட்டு அன்றைக்கி ரெண்டு மொட்டு அதை நான் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். அதை நான் அப்புறமா காமிக்கிறேன். இதில் இப்போ மொட்டு வச்சுருக்கு. இதே பன்னீர் ரோஸில் நேற்றுக்கு அந்த கார்னர் அந்த மொட்டு தெரியுது, நேற்று அதில் தான் பூ பூத்துருந்துச்சு. இப்போ அதில் ஒரு மூணு மொட்டு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு மொட்டு தான் கண்ணுக்கு தெரியும். இந்த மொட்டு இந்த இலைக்கு கீழே இருக்குது, இப்போ தெரியுதா? இந்த செடியே ரோஸ் செடி. அதை நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அது அப்போ ஒழுங்காக இதில் தழு விடலை. இப்போ நல்லா தழு விட்ருக்கு. ஆனால் பூச்சி கடியும் இருக்குது, மொட்டும் வச்சுருக்கு. இது வந்து டபுள் கலரில் வரும். இந்த ஒரு மொட்டு இருக்குது, ரெண்டு மொட்டு தான் வச்சுருக்குன்னு நினைக்கிறேன்.
இனிமேல் இந்த தழு வருதா, இனிமேல் இதுலேயும் மொட்டு வரும் கண்டிப்பாக.
இந்த ரோஸ் பூலாம் நல்லா வெயிலில் நிற்கிது, அதனால கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் பூத்து ரொம்ப நாள் ஆயிட்டு நான் இன்னும் பறிக்காமலே வச்சுருக்கேன். என் அத்தை நேற்றைக்கு வரைக்கும் என்ன பறிக்கலையா பறிக்கலையான்னு கேட்டுட்ருக்காங்க. கலரே மங்கி போச்சு, பறிச்சி வை அப்படின்னு சொல்லி எங்கள் மாமாவும் திட்டிட்டு.
நேற்று அதில் தான் பூ பூத்துருந்துச்சு. இப்போ அதில் ஒரு மூணு மொட்டு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு மொட்டு தான் கண்ணுக்கு தெரியும். இந்த மொட்டு இந்த இலைக்கு கீழே இருக்குது, இப்போ தெரியுதா?
இந்த செடியே ரோஸ் செடி. அதை நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அது அப்போ ஒழுங்காக இதில் தழு விடலை. இப்போ நல்லா தழு விட்ருக்கு. ஆனால் பூச்சி கடியும் இருக்குது, மொட்டும் வச்சுருக்கு. இது வந்து டபுள் கலரில் வரும். இந்த ஒரு மொட்டு இருக்குது, ரெண்டு மொட்டு தான் வச்சுருக்குன்னு நினைக்கிறேன்.
இனிமேல் இந்த தழு வருதா, இனிமேல் இதுலேயும் மொட்டு வரும் கண்டிப்பாக.
இந்த ரோஸ் பூலாம் நல்லா வெயிலில் நிற்கிது, அதனால கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இதெல்லாம் பூத்து ரொம்ப நாள் ஆயிட்டு நான் இன்னும் பறிக்காமலே வச்சுருக்கேன். என் அத்தை நேற்றைக்கு வரைக்கும் என்ன பறிக்கலையா பறிக்கலையான்னு கேட்டுட்ருக்காங்க. கலரே மங்கி போச்சு, பறிச்சி வை அப்படின்னு சொல்லி எங்கள் மாமாவும் திட்டிட்டு.
இதில் வந்து நாலு தக்காளி கிடக்கு.
தெரியுதா உங்களுக்கு? ரெண்டு குட்டி, ரெண்டு பெருசு.
இங்கே இருந்து அந்த செடியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் ஒழுங்காக தெரிய மாட்டேங்கி, ஷேக் ஆகுது, காற்றடிக்குதுல ஒழுங்காக தெரிய மாட்டேங்கி. இங்கே நேரில் இருந்து நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். என் பையன் முழிச்சிட்டான். பாய்.
ஏன் அடிக்கும் பிள்ளை தகுதி ஓடுங்க. Done done done.